ஆனால் இவ்வளோ பெரிய கோயிலில் இவ்வளோ பக்தர் வருவாங்க, ஒரே ஒரு டாய்லெட் கூட இல்லை. கீழே வந்து நீலிமலை ஏற்றத்துலேருந்து ஒரே ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. அதுவும் பத்து ரூபா டாய்லெட்டுக்கு. ஒரே ஒரு தவிர டாய்லெட்டுன்றது எதுவுமே இல்லை. இது நிர்வாகம் என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம். அது ஏதோ ஒன்று பார்த்து ரெடி பண்ணால் நல்லது. ஏன்னா இவ்வளோ பக்தர்கள் வராங்க, குழந்தைங்க, பெரியவர் இது மாதிரிலாம் வராங்க. கொஞ்சம் பார்த்து பண்ணலாம் கோயில் நிர்வாகம். ஒரு வேண்டுகோளாக வைக்கிறது. இது ஆர்டர் கிட்ருன்றதெல்லாம் நீங்கள் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். பார்க்குறவங்க கொஞ்சம் பார்த்து ஷேர் பண்ணுங்கள். இது நீலிமலை டாப்பு. உட்காந்துட்டார். நீலிமலை ஏற்றத்தில் இன்னும் வேறு எதனா இருக்கா எதிர்பார்க்கலாம். நான் எதிர்பார்க்குறது பாத்ரூம் வசதி. பாத்ரூமே இல்லை, வசதி எங்கேருந்து எதிர்பார்க்குறது? வேறு ஒரே ஒரு பாத்ரூம் கூடன்றது எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஃபார் யூரின் போகிறது கூட எதுவுமே பாத்ரூமுன்றது எதுவுமே இல்லை. நான் போக போக வீடியோவில் காட்டுற பாருங்கள். No toilet. ஆனால் கேரளா கவர்மெண்ட்டு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அங்கங்கே மெடிக்கல் கேம்ப்பு வச்சுன்னுக்குறாங்க. இவ்வளோ தூரம் நடந்து வந்த பிறகு இந்த மெடிக்கல் கேம்ப் பக்கத்தில் ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. ஆனாலும் அது யூஸ் பண்ணவும் முடியாது, பிளாக்கில் இருக்குது. பார்த்தீங்களா? அது நான் நான் ஒர்க்கிங்.
மேலே இருக்குது சொல்லி விட்றாங்க. என்னமோ சாமி சரணம். நம்ம குரு அங்கே வராரு.
ஆ சரி சரிங்க. ஆ.
பொறுமையாக ஏற வெட்டும் அவர். ஏற்றம் இன்னும் போகணும், இன்னும் மேலே போகணும் போகணும்.